வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். தந்தை பெரியாரை, தந்தை பெரியாரை, தந்தை பெரியாரை, தந்தை பெரியாரை இழிவாக பேசிய, இழிவாக பேசிய தந்தை பெரியாரை கண்டிக்கின்றோம், தந்தை பெரியாரை கண்டிக்கின்றோம், தந்தை பெரியாரை கண்டிக்கின்றோம்.
தந்தை பெரியாரை கண்டிப்பதாக திமுகவின் கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் போராட்டம் நடத்தியிருந்த காணொலி இணையதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. திமுகவுடன் தொடர்ந்து கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொண்டர்கள் திமுக தலைவரான தந்தை பெரியாரையே கண்டிப்பதாக போராட்டம் நடத்தியுள்ளது இணையதளங்களில் பல்வேறு விமர்சனங்களையும் பெற்று வருகிறது. திமுகவானது பெரியாரையும் அவரது கொள்கைகளையுமே பின்பற்றி நடப்பதாக மேடைகளில் பெருமை பேசி வரும் நிலையில் திமுகவின் கூட்டணி கட்சி விசிகவானது பெரியாருக்கு எதிராக பேசியுள்ளது குறித்து திமுக ஆதரவாளர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் போராட்டம் நடத்திய விசிகவின் தொண்டர்கள் எதற்காக போராட்டம் நடத்துகிறோம் என்பது கூட தெரியாமல் பெரியாரை விமர்சித்த தந்தை பெரியாரை கண்டிப்பதாக கூறி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தொண்டரைப் போலவே விசிக கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனும் மேடைகளில் பேசுகையில் திமுக ஆட்சியினையே கடுமையாக விமர்சித்து பேசி வருகிறார். அண்மையில் சென்னையில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய திருமாவளவன் திமுக ஆட்சியில்தான் கஞ்சா மற்றும் போதைப் பொருட்களின் பயன்பாடு அதிகரித்து விட்டதாகவும் இதனை காவல்துறையும் கண்டுகொள்வதில்லை என்று மு.க. ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறையை கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தார். தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தல் நெருங்க இருக்கும் நிலையில் விசிகவினர் இதுபோன்று செயல்பட்டு வருவது திமுகவுடன் விசிகவானது கூட்டணி வைத்துக் கொள்ளுமா என்ற சந்தேகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.